இப்போ பணம் வந்து யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா, நிறைய பணம் எனக்கு வேணும், நான் நிறைய சம்பாதிக்கணும், அல்லது பிஸ்னஸில் நிறைய பணம் வரணும், இப்படி சொல்லக்கூடியவங்களுக்கு கூட அதில் ஒரு தயக்கம் மனசுக்குள்ளே இருக்குன்னு சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. கண்டிப்பாக இன்றைக்கி நான் அதை சொன்னால் யாருமே என்ன சொல்வீங்க, பண வரவில் என்ன தயக்கம் இருக்க முடியும் அப்படின்னு தான் கேட்பீங்க. ஆனால் நம்ம வகுப்பில் இதுக்காக நம்ம சில தியானங்கள் பண்ணுறோம். நம்ம ஐஸ்வர்யம் வகுப்பில் அந்த பண வரவில் நமக்கு என்ன தடைகள் இருக்குன்னு கேட்டு தியானம் பண்ணும்போது அத்தனை விதமான தடைகள் நமக்கு தெரியுது ஒவ்வொருத்தர் மனசுலையும். அந்த தடைகளை நீக்கும் போது தான் அந்த பண வரவுங்கிறத அதிகரிக்குது அதிகரிக்குதுங்கிறத அவங்களே வந்து திரும்ப சொல்கிறாங்க. நமது ஐஸ்வர்யம் தியானம் கேட்டுக்கொண்டே இருக்கலாம், எத்தனை முறை கேட்டாலும் அலுக்காது, அவ்வளவு அற்புதமான ஒரு தியானம். அதனால் நமது ஐஸ்வர்யம் வகுப்பில் கலந்துக்கிட்டிங்கன்னா அந்த பணம் இல்லை, பணம் பத்தலை வாழ்க்கையில் அப்படிங்கிற நிலையை தாண்டி என் வாழ்க்கையில் போதுமான அளவு பணம் இருக்கிறது, அதை பற்றிய கவலையே எனக்கு இல்லைன்னு சொல்லக்கூடிய நிலைக்கு நீங்கள் நிச்சயமாக வர முடியும். நிறைய Alpha சித்தர்கள் அந்த நிலையை பார்த்துருக்காங்க. ஸோ நம்ம அடுத்து வரப்போகிற வகுப்பு ஐஸ்வர்யம் அப்படிங்கிற வகுப்பு. கண்டிப்பாக அந்த வகுப்பு ஆன்லைன் வகுப்பு தான், நீங்கள் எங்கே இருந்தாலும் கலந்துக்கலாம். ஸோ அதை டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கீழே கொடுத்துருக்கோம், அதை படித்து தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் அந்த வகுப்பில் கலந்துக்கிட்டு ஜஸ்ட்டு எளிமையாக நான் சொல்லக்கூடிய விஷயங்களை, அந்த சில மந்திரங்களை சொல்லலாம், ஐஸ்வர்யம் தியானம் செய்யலாம். தினமும் இந்த ரெண்டை பண்ணிக்கிட்டே வாங்க, அதுலேயே உங்களுக்கு நிறைய விஷயங்கள் மாறுவதை நீங்கள் நிச்சயமாக புரிஞ்சுப்பீங்க. நிச்சயமாக எனக்கு ஃபீட்பேக்கும் கொடுப்பீங்க. கண்டிப்பாக நமது ஐஸ்வர்யம் வகுப்பில் கலந்துக்குங்க.